வணக்கம். எனது அடையாளம் மொழி. கல் தோன்றா மண் தோன்றா முன்னே தோன்றிய பழந்தமிழ், 16 பண்புதலை கொண்ட அன்னை தமிழ், முப்பால் சுரந்து சுவையூட்டும் கன்னித் தமிழ், இயல் இசை நாடக முத்தார முத்தமிழ், அரிசுவடி கண்ட ஆதிசிவன் மொழி. கல் தோன்றா மண் தோன்றா முன்னே தோன்றிய பழந்தமிழ், 16 பண்புதலை கொண்ட அன்னை தமிழ், முப்பால் சுரந்து சுவையூட்டும் கன்னித் தமிழ், இயல் இசை நாடக முத்தார முத்தமிழ், அரிசுவடி கண்ட ஆதிசிவன் மொழி. தமிழ் வார்த்தை மொழி அல்ல, வர்த்தக மொழி அல்ல. தமிழ் அறத்தின் மொழி, தமிழ் குணத்தின் மொழி, தமிழ் நேர்மையின் மொழி, தமிழ் வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. தமிழ் வார்த்தை மொழி அல்ல, வர்த்தக மொழி அல்ல. தமிழ் அறத்தின் மொழி, தமிழ் குணத்தின் மொழி, தமிழ் நேர்மையின் மொழி, தமிழ் வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. எங்கள் மொழி அகிம்சை மொழி, எங்கள் உயிருக்கு உணர்வூட்டும் மொழி, எங்கள் உடலுக்கு உரமேற்றும் மொழி, எங்கள் வீரம் மானம் காதல் வளர்த்த மொழி. எங்கள் மொழி வெறும் மொழியல்ல, வெறும் மொழியல்ல. எங்கள் மொழி அகிம்சை மொழி, எங்கள் உயிருக்கு உணர்வூட்டும் மொழி, எங்கள் உடலுக்கு உரமேற்றும் மொழி, எங்கள் வீரம் மானம் காதல் வளர்த்த மொழி. எங்கள் மொழி வெறும் மொழியல்ல, வெறும் மொழியல்ல. தமிழே எனது நாகரிகம், தமிழே எனது பண்பாடு, தமிழே எனது கலாச்சாரம், தமிழே எனது வாழ்வியல். தமிழ் அறம் சொல்லி மரம் சொல்லி உரந்தந்து தரங்காத்த மொழி. தமிழே எனது நாகரிகம், தமிழே எனது பண்பாடு, தமிழே எனது கலாச்சாரம், தமிழே எனது வாழ்வியல். தமிழ் அறம் சொல்லி மரம் சொல்லி உரம் தந்து தரங்காத்த மொழி. ஆனால் இன்று எங்கே போனது? எங்கே தொலைந்து போனதா, மறந்து போனதா, அல்லது இறந்து போனதா? தமிழ் எங்கே? தமிழ் எங்கே? வாழ்வியல் நெறிமுறைகள் எங்கே? தமிழின் லக்கண லக்கிய சுவை எங்கே? ஆனால் இன்று எங்கே போனது? எங்கே தொலைந்து போனதா, மறந்து போனதா, அல்லது இறந்து போனதா? தமிழ் எங்கே? தமிழ் எங்கே? வாழ்வியல் நெறிமுறைகள் எங்கே? தமிழின் இலக்கண இலக்கிய சுவை எங்கே? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். அரிசுவட்டின் பண்பாடுகள் எங்கே? பாரம்பரிய விளையாட்டுக்கள் எங்கே?
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அறு சுவட்டின் பண்பாடுகள் எங்கே? பாரம்பரிய விளையாட்டுக்கள் எங்கே? உயிருக்கு மேலாக கட்டி காத்த கலாச்சார ஒழுக்க விழுமியங்கள் எங்கே? வாழையடி வாழையாக செய்து வந்த பரம்பரை தொழில் எங்கே? உயிருக்கு மேலாக கட்டி காத்த கலாச்சார ஒழுக்க விழுமியங்கள் எங்கே? வாழையடி வாழையாக செய்து வந்த பரம்பரை தொழில் எங்கே? ஆங்கிலம்தான் சிறந்தது, ஆங்கில கல்வியே உயர்வென தமிழன் எப்போது ஏற்றிக்கொண்டானோ அந்த புள்ளியிலிருந்து சிதையத் தொடங்கின தமிழின் அழகிய வாழ்வு. ஆங்கிலம்தான் சிறந்தது, ஆங்கில கல்வியே உயர்வென தமிழன் எப்போது ஏற்றுக்கொண்டானோ அந்த புள்ளியிலிருந்து சிதையத் தொடங்கின தமிழரின் அழகிய வாழ்வு. மேலத்தைய நவநாகரிகத்தில் மோகம் கொண்டு தமிழரின் சுயத்தை இழந்து சூனியமாக நிற்கின்றோம். மொழி என்பது வெறும் கல்வி அல்ல, வெறும் மொழி அல்ல. மேலத்தைய நவநாகரிக மோகம் கொண்டு தமிழரின் சுயத்தை இழந்து சூனியமாக நிற்கின்றோம். மொழி என்பது வெறும் கல்வி அல்ல, வெறும் மொழி அல்ல. ஒரு நாட்டை அழிக்க படைப்பலம் தேவையில்லை, ஆயுதங்களும் தேவையில்லை. ஒரு மொழியின் வரலாற்று பண்பாட்டை அழித்தால் போதும், நாடு அழிந்ததுக்கு சமமாகும். ஒரு நாட்டை அழிக்க படைப்பலம் தேவையில்லை, ஆயுதங்கள் தேவையில்லை. ஒரு மொழியின் வரலாற்று பண்பாட்டை அழித்தால் போதும், நாடு அழிந்ததுக்கு சமமாகும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று அடையாளம் சொல்லடா, நான் தமிழச்சி என பெருமை கொள்கிறேன்டா, எனது அடையாளம் தமிழ் மொழி. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று அடையாளம் சொல்லடா, நான் தமிழச்சி என பெருமை கொள்ளுறேன்டா, எனது மொழி தமிழ். நன்றி.